வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிருப்தியில மார்க்சிஸ்ட் கட்சி அப்படின்னா திமுக கூட்டணி பிளவ சந்திக்குதா, திமுக கூட்டணி உடைய போகுதா அப்படிங்கக்கூடிய கேள்வியோடையும் சந்தேகத்தோடையும் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வடிவமைத்திருக்கிற கூட்டணி அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு வெற்றி கூட்டணியாவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல்ல வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றின்னு தொடர்ச்சியா வெற்றியை அவர்கள் ருசித்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில பிரதான அங்கங்கள்ல ஒருவரா இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முதல் முறையா ஒரு எதிர்கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ரொம்ப குறிப்பா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் கிட்ட இருந்து இந்த எதிர்வினை வந்திருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டது theekkathir நாளிதழ் தான். theekkathir அப்படிங்கிறது இடதுசாரிகளோட, ரொம்ப குறிப்பா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கட்சி நாளேடு. அந்த theekkathir நாளிதழ்ல ஸ்ரீ ராமலு அப்படிங்கக்கூடிய செய்தியாளருக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு சண்முகம். அதுல ஒரு கேள்வியாதான் ஒரு பதில் சொல்லியிருந்தாரு சண்முகம் அவர்கள். அதுல சண்முகம் என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை இந்த தடவை ஆறு சீட்டோட அடைக்கிற முடியாது, கூடுதல் சீட்டு கேட்போம். இதுவரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேர்தல் வரலாற்றிலேயே ஆறே ஆறு தொகுதியை வாங்கிக்கிட்டு நாங்க சம்மதிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான். இந்த முறை அப்படி சம்மதிக்க மாட்டோம் அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை பதிவு செய்திருந்தார். இது எல்லாத்துக்கும் மேல நியூஸ் தமிழ் செய்தி சேனல் இருந்து தனியா அவரை ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூலையும் சண்முகம் ஒரு விஷயத்தை அழுத்தமா பதிவு செய்திருந்தார். திமுக கூட்டணி பலம் இல்லாம ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படின்னா சிபிஎம் அழுத்தம் தரப்போகுதா? ஏற்கனவே திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற ஒரு கோஷத்தை வச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஏற்கனவே எங்களுக்கு இருபது சீட்டுக்கு மேல தரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழுத்தத்தை திமுக தலைமைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரு அழுத்தத்துக்கு ஆயத்தமாகுது. கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகள் தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல இரண்டே ரெண்டு தொகுதிகள்ல தான் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை இரட்டை இலக்கத்துல எண்ணிக்கை கேட்போம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலத்துல இடதுசாரிகள் எப்படி டீல் பண்ணப்படுவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு எங்களுக்கு இதயத்துல இடம் இருக்கு, இடம் கொடுக்க இடம் இல்லை அப்படின்னா கலைஞர் பேசுவார். நான் ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்லாம இருந்திருந்தா நான் இடதுசாரி இயக்கத்துலதான் இருந்திருப்பேன் அப்படின்னு கலைஞர் பேசுவார். சோ அந்த இப்படியெல்லாம் பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு கொள்கை ரீதியான ஒரு கூட்டணி, அதாவது மத சார்பற்ற அணி, அதிமுக பாஜக, இது வந்து ஒரு பாஜக வலதுசாரி அரசியலை பேசுறாங்க, இந்துத்துவ அரசியலை பேசுறாங்க. இதற்கு எதிராக சிறுபான்மையினர் ஓட்டுகளை ஒட்டுமொத்தமா அறுவடை செய்யக்கூடிய இயக்கமா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட இந்தியா கூட்டணி இருக்கு. அந்த இந்தியா கூட்டணியினுடைய அங்கமா இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு எல்லா கட்சிகளும் சேர்ந்திருக்கு. இந்த நேரத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுக்கக்கூடிய அழுத்தம் என்பது திமுக தலைமைக்கு ஒரு பெரிய சவாலா மாறி இருக்கு. பத்து சீட்டு அவங்க கேட்டாங்கன்னா ஏற்கனவே தேமுதிக இந்த பக்கம் சாயலாமா அந்த பக்கம் சாயலாமான்னு மதில் மேல் பூனையாக இருக்கிற நேரத்துல புதிய கட்சிகளை உள்ளே எடுக்க முடியாது அப்படிங்கக்கூடிய சிக்கலை திமுக தலைமை சந்திக்கும். இன்னொன்று, இருநூறு சீட்டுகளுக்கு மேல வெற்றி பெறணும் அப்படின்னா திமுக உதயசூரியன் சின்னத்துல அதிகமா நிக்க விரும்புவாங்க. இப்படியான நேரத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சுத்தியல் அரிவாள் நட்சத்திரத்தை நிற்கும் போது ஏற்கனவே ஆறு தொகுதிகளில் போட்டிட்டு நான்கு தொகுதிகளை இழந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம மக்கள் நீதி மய்யம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தேர்தலையே சந்திக்காமல் புறக்கணிப்பு செய்து இன்னைக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டிருக்கிறார் கமலஹாசன். அவருடைய கட்சிக்கும் உள்ள இடம் கொடுக்கணும், ஒரு நான்கு தொகுதியாவது கொடுக்கணும். சோ இப்படி திமுக தலைமைக்குள்ள ஏற்கனவே நெருக்கடியான சூழல் இருக்கிறப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அழுத்தம் என்பது ரொம்ப கவனம் பெறுது. அப்படின்னா சிபிஎம் கூட்டணியை விட்டு வெளியே வந்துருவாங்கன்னா அதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர்களுக்கு வேறு வாசல்களும் இல்லை. அதிமுகவை பொறுத்தவரை அவர்களுடைய அணியில பாஜக இருக்கிறதுனால வலதுசாரித்துவ அரசியலை பேசக்கூடிய பாஜகவோடு இடதுசாரித்துவ அரசியலை பேசக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சேரவே முடியாது. அப்படின்னா விஜயோட சேர்ந்துடலாமே, விஜயோட சேர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தலை சந்திக்கலாமேங்கிற கேள்வி மிக முக்கியமானது. ஆனா விஜயோடமும் அவர்கள் தேர்தலை சந்திக்க மாட்டாங்க. அது ஏன் விஜயோட போக மாட்டாங்கன்னு நம்ம ஆணித்தரமா சொல்றோம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு மாற்றத்திற்கான அரசியல் அப்படிங்கக்கூடிய வகையில மக்கள் நல கூட்டணியில இடம்பெற்றாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த தேர்தலில் விஜயகாந்த் முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்பட்டார். சிபிஎம் கட்சியும் உள்ள இருந்துச்சு, இந்திய யூனிய கம்யூனிஸ்டும் உள்ள இருந்துச்சு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்துச்சு, இப்படி பலரும் இருந்தாங்க, மதிமுக இருந்துச்சு. சோ இந்த இந்த அணி ஒரு வெகுமக்களால் கவனிக்கப்பட்டாலும் ஈர்க்கப்பட்டாலும் ஒரு மாற்றத்திற்கான அணியால வெற்றி பெற முடியல. அது மீண்டும் அதிமுக ஆட்சியை தான் உருவாக்கி தந்துச்சு. இன்னும் சொல்ல போனா கன்னியாகுமரி மாவட்டத்துல விளவங்கோடு அப்படிங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களாகலாம் இருந்த தொகுதி, வலுவாக இடதுசாரி இயக்கங்கள் இருக்கக்கூடிய தொகுதி, காலூன்றி இருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியிலேயே அவர்கள் மக்கள் நல கூட்டணியில டெபாசிட்டை பறி கொடுத்தாங்க. சோ இப்படியான நிலைமை இருக்கிறப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னொரு மாற்று அணியை முயற்சிக்க முடியாது. நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் ஆறு சீட் போதாதுங்கிறாங்கன்னா, உதாரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டுமே ஒரு காலகட்டம் வரை கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. திருவட்டாறு விளவங்கோடு தொகுதிகள் சிபிஎம் வசம் இருந்துச்சு. மறுசீரமைப்புல திருவட்டாறு தொகுதி நீக்கப்பட்டு விட்டது. மற்றபடி விளவங்கோடு தொகுதி சிபிஎம் வசம் இருந்தது, திருவட்டாறு தொகுதியும் இருந்தது. அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சார்பில் ஏ வி பெல்லார்மின் இங்கு எம்பியாக இருந்திருக்கிறார் இந்த மாவட்டத்துல, குமரி மாவட்டத்துல. ஆனால் இன்று கழுதை தேய்ந்து கட்டெரும்பானது போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. வேட்பாளர்கள் கூட அவர்களுக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு திமுக கூட்டணியில கடந்த பத்து ஆண்டுகளா கிடைக்கல. இதனால மாவட்டத்தின் பெரும்பகுதியான மக்கள் சுத்தியல் அரிவாள் நட்சத்திரம் சின்னத்தையே மறந்திருப்பாங்க. சோ இதையெல்லாம் அந்த கட்சி ரீகால் பண்றாங்க. நம்முடைய இயக்கத்தை வளர்க்கணும், வலதுசாரித்துவ எதிர்ப்பு, சித்தாந்த ரீதியாக பாஜகவுக்கு எதிர் துருவத்தில் நிற்பது எல்லாம் சரிதான். ஆனால் அப்படியெல்லாம் நாம் நிற்கிற பொழுது நம்முடைய இயக்கத்தை அது காவு வாங்கி விடுகிறதே என்கிற அச்சம் சண்முகத்திடம் இருக்கு. சரி, இவர் தான் முதன் முதல்ல திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறாருன்னா, இதற்கு முன்பு சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்த திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு மாநாட்டிலேயே ரொம்ப பகிரங்கமா தமிழ்நாட்டுல அவசர நிலை பிரகடனம் பிறப்பிக்கப்பட்டு விட்டதா, திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கிறது என்கிற துணியில எல்லாம் பேசியிருந்தார். அப்போ கூட கூட்டணி மாறிடுமா, மார்க்சிஸ்ட் ஏன் இப்படி பேசுறாங்க என்கிற கேள்விகள் இருந்துச்சு. இடதுசாரி இயக்கத்தை பொறுத்தவரை இன்னைக்கு அவர்களுக்கு ஒரு வாசல்களே இல்லை. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கக்கூடிய தொகுதிகளை வாங்கிவிட்டு நிற்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்காங்க. வேண்டுமானால் கோரிக்கை வைக்கலாம், அரசிடம் கோரிக்கை வைத்து எங்களுக்கு இந்த தொகுதியை தாங்க அப்படின்னு கேட்கலாம், கூடுதல் தொகுதிகளை தாங்கன்னு திமுகவிடம் கேட்கலாம். அதற்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கிறதே ஒழிய அதை கடந்து இதுல எந்த விதமான அரசியல் மாற்றங்களுக்கும் வாய்ப்பு இல்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவிடையே அந்த சுமூகமான உறவு தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. அப்படியே கையோட அந்த அதிமுகல என்னதான் நடக்குது, பாஜக தான் கூட்டணி அரசு அமைப்போம் அப்படின்னு அமித்ஷா தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. அதிமுகவை இது ஒரு மாதிரி போரடிக்க வச்சிடாதா? அதிமுக தொண்டர்கள்லாம் எப்படி இதை ரியாக்ட் பண்ணுவாங்க? அதையும் இன்னொரு வீடியோ வந்துகிட்டே இருக்கு. கையோட இந்த வீடியோவை முடிச்சுட்டு அந்த வீடியோவும் பார்த்துருங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.